Taste Daily. Taste the Daily.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் திருமதி காயத்ரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம் அசோக் நகர்ல ஒரு அரசு பள்ளியில மகாவிஷ்ணு அப்படின்ற ஒருத்தர் வந்து பிற்போக்குத்தனமான சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க அப்படின்ட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருக்கட்டும், முதல்வரா இருக்கட்டும், அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கல்வியாளரா ஒரு ஸ்கூல்ல இந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் தேவைன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஆக்சுவலா எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கறத மாணவர்களும் பேரண்ட்ஸும் கூட டிசைட் பண்ணுவாங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. ஏன்னா இந்த நாடு வந்து ஆன்மீக நாடு, கலாச்சாரம் செறிந்த நாடு அப்படின்னு தான் இன்னி வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. நீங்க யூஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரஷ்யா அப்படின்னு சொன்னா கம்யூனிசம் சொல்லுவாங்க, சீனா ரஷ்யாலாம் வந்து கம்யூனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்தியா அப்படின்னு வரும் பொழுது இது ஆன்மீகம், கலாச்சார பண்பாட்டுக்காக ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட ஒரு நாடு. இங்க இருக்கக்கூடிய அந்த ட்ரெஷர் வந்து இன்னைக்கு நமக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக அது இல்ல அப்படின்னு சொல்றதும், அதை நான் ஒத்துக்க முடியாது, அது பிற்போக்குத்தனம் அப்படின்னு சொல்றதும் எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கும் நமக்கு தெரியும் தண்ணியில நடக்கிறவங்க இருக்கிறாங்க, நெருப்புல நம்ம தீ மிதிக்கிறோம், அது மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு உள்ளவங்க இருக்கிறாங்க. நமக்கு அது தெரியல, இல்ல நம்மளால அதை உணர முடியல அப்படிங்கிறதுக்காக அது இல்ல, அது பிற்போக்குத்தனம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை பற்றி பேசுபவர்கள் எல்லாருமே அஹ் முக்கியமா என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து மனு தர்மத்தை பத்தி பேசுவீங்களா, சதி இருந்ததே அதை பத்தி எல்லாம் சொல்லுவீங்களா, இப்படின்னு எல்லாம் சோசியல் மீடியால மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலயே பேசுறத நம்மால பார்க்க முடியுது. அதாவது எப்பொழுதுமே எது இந்த வாழ்க்கைக்கு தேவையாக இருக்கிறதோ அதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். எது மாற்றங்கள் தான் நிலையானது அப்படிங்கறதுல என்னைக்குமே நமக்கு நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் தள்ளுனதை தள்ளிட்டு நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். இது எங்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைகளுக்குள்ளார அவர் பேசின விதம் தப்பாக இருக்கலாம், அவர் அந்த கண்டென்ட்டை சொ அந்த டிரான்ஸ்பர் பண்ணதுல அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஆனால் இது பிற்போக்குத்தனம். எது பிற்போக்குத்தனம்? ஊழ்வினை அப்படின்னு சொல்றது பிற்போக்குத்தனமா? பாவ புண்ணியம் அப்படிங்கிறது பிற்போக்குத்தனமா? இதெல்லாம் எங்க வந்து பிற்போக்குத்தனம்னு அவங்க நினைக்கிறாங்க? பிற்போக்குத்தனம் அப்படிங்கிறது அவங்க எல்லாம் வந்து மறுஜென்மத்தை பத்தி, மறுஜென்மம் எல்லாம் இருக்கா இல்லையா அப்படிலாம் பேசுறாங்க. இவர்கள் கண்ணகியை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே. இதே சிலப்பதிகாரத்துல என்ன சொன்னாங்க இளங்கோவடிகள்? ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்னு சொல்றாரு. அப்ப ஊழ்வினைங்கிறது என்னது? திருவள்ளுவர் அத்தனை இடத்துல இரண்டு இடங்கள்ல பாவி அப்படிங்கிற வார்த்தையவே குறிப்பிட்டிருக்கிறாரு, பாவம் அப்படிங்கிறதையே குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் நீங்க இப்ப திருவள்ளுவரையும் வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? இல்ல திருவள்ளுவரையும் பிற்போக்குத்தனம்னு நம்ம ஒதுக்கி தள்ளிட முடியுமா?
ஆனா அந்த நபர் வந்து அங்க போய் இந்த விஷயத்த பேசும்போது நீங்க சொன்ன மாதிரியே சொல்ற விதம் அது இருக்குது இல்லையா? சோ அவர் வந்து சொல்றாரு, நீங்க போன ஜென்மத்துல பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல நீங்க வந்து இப்ப ஊனமா பொறக்கிறது அப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. சோ அது வந்து ஒரு வேற ஒரு இடத்துல பேசினா அது ஓகே. ஆனா ஒரு ஸ்கூலுக்குள்ள பேசும்போது அந்த ஒரு கூட்டத்திலேயே அப்படி ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா மத்த குழந்தைகளுக்கு வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காததுனால அப்போ நீ ஏதோ தப்பு பண்ணிருக்க, அதனாலதான் நீ இப்படி பிறந்தன்றது வந்து கடைசி வரைக்கும் அந்த ஸ்கூலை விட்டு அந்த குழந்தை போற வரைக்கும் அப்படி பேசுவாங்க இல்லையா? சோ அதையெல்லாம் அவர் தவிர்த்திருக்கலாம் இல்லையா?
அது ஸ்கூலை விட்டு போற வரைக்கும் இல்ல, அவங்க லைஃப் முழுக்க அது ஞாபகம் இருக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், சொன்ன விதம் தவறாக இருக்கலாம். அதனாலதான் நாம சொல்றோம், எந்த இடத்துல பேசுறோம், யாருக்காக பேசுறோம், என்ன பேச போறோம் அப்படிங்கறத வந்து நீங்க உறுதிப்படுத்திக்கணும். இந்த அந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை வந்ததற்கு காரணம் நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவரை அரெஸ்டும் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை பார்க்கும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, அது ஒரு மாற்றுத்திறனாளி நபர் இருந்திருக்காரு, அவருக்கு அது ஊண்டாயிருக்குது.
ம்.
ஆனால் அது ஊண்டானதுக்கு மன்னிப்பு கேட்கலாம், அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு நீங்க போகணுமா? ஏன்னா உங்களால வேங்கை வயலை இன்னும் வந்து பிடிக்க முடியல. இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையில இருந்து நாங்குநேரியில சிறுவர் வெட்டுனதுல இருந்து நமக்கு வந்து இதெல்லாம் இன்னைக்கு தடுக்க முடியாத அரசு ஒருத்தர் ஆன்மீகத்தை பேசினார் அப்படிங்கிறதுக்காகவே அவரை அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு நீ மன்னிப்பு கேளுன்னு சொல்லலாம். நானும் சொல்றேன், அவரோட மனசு பாதிக்கப்பட்டிருக்குப்பா, நீங்க வந்து அவர்கிட்ட நீங்க மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னால் கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் அப்ப நீங்க எல்லாம் எதுக்கு பேச்சு சுதந்திரம் பத்தி பேசுறீங்க? சுதந்திரத்தை பத்தி என்ன, எல்லாருக்கும் கருத்துரிமை இருக்குல்ல, அது அவருடைய நம்பிக்கையா இருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை இந்த இடத்துல சொல்லி இருக்கணுமா அப்படின்னா தவிர்த்திருக்கப்பட வேண்டியது.
அ- அது தொடர்பாக அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபலா இருக்கட்டும் உங்களெல்லாம் வந்து இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. சோ அதற்கான ஒரு தேவை இருக்கா? ஏன்னா இடமாற்றம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா இருக்கலாம், அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனா வந்து இந்த த- ஆசிரியர் வந்து அவருக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்க, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா தான் நாங்க கூப்பிட்டோம், அவர் அதுதான் பண்ணாரு அப்படின்னு. சோ ஒரு பிரின்சிபலை வந்து இடமாற்றம் பண்ற அளவுக்கான தேவை இருந்ததா?
அது வந்து எக்ஸ்ட்ரீம் டு the core அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அசோக் நகர் பள்ளிக்கூடம் வந்து சென்னையில இருக்கிற பள்ளிக்கூடத்திலேயே the best school. அந்த ஸ்கூல்ல இடம் கிடைக்காது, சீட்டு கிடைக்காது மாணவர்களுக்கு. நீங்க லெவன்த் டுவெல்த் எல்லாம் போனீங்கன்னா கியூல நிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தர் கிட்ட ரெக்கமெண்டேஷன் கொடுத்து போற அளவுக்கு அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா இருந்திருக்கு. நீங்க அந்த மீட்டிங் நடந்தப்போ நீங்க பாத்திருப்பீங்க, அந்த பிள்ளைகள் வந்து அவர் கேட்கறதுக்கு ஆமா இது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய நான் அந்த சவுண்ட் நமக்கு கேக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இந்த சைக்கலாஜிக்கலா அவங்கள அட்டாக் பண்றதுல மாறுபட்ட கருத்து இருக்குது. இந்த அவர்களை வந்து நம்ம உள்ள அளவுக்கு எடுத்துட்டு போய் அவங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸ்ல இருந்து ரிமெம்பரன்ஸ் எடுத்துட்டு வந்து அவர்களை வந்து செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு இதை சொல்றாங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கு தனிப்பட்ட அறையில செய்யும் பொழுது அந்த தேவை இருக்குது. ஆனா ஒட்டுமொத்த கூட்டத்துல இது வந்து இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாவே போயிட்டு இருக்குங்க. ஒரு கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தாமு அவர்கள், நான் எல்லா இடத்துலயுமே இதை சொல்றேன், இங்கேயும் பதிவு பண்றேன், ஏன்னா நான் அதை ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த பிள்ளைங்களை வந்து ஒரு மனசு வந்து குற்றம், அந்த நான் வந்து ஒரு தப்பு செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த முறை வந்து தவறுன்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னாலே இத முதல்ல வந்து ஒரு செல்ஃப் ரியலைஸ் பண்ண வைக்கிறது, அதுக்கப்புறம் உன்னோட மோட்டோ கொடுக்கறது, ஃபைனலா அவங்க நீ எந்த இடத்துக்கு போகணுங்கிறத சொல்றதுன்ற மாதிரி ஒரு ஒரு டைப் வச்சிருக்கிறாங்க. சோ அப்ப அதர் அதனுடைய அடிப்படையில இதெல்லாம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. நம்ம அந்த வீடியோவும் பார்த்தோம், அந்த மேடம் சொல்றாங்க என் பசங்க இந்த மாதிரி பசங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்றாங்க. யூஸ்வலா ஒரு டாபிக் கொடுத்து இந்த டாபிக்ல நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நம்ம நேத்திக்கே பார்த்தோம், நிறைய இடங்கள்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இனிமேல் கல்வி சாராத இத வந்து உள்ள அலோவ் பண்ணக்கூடாது. ஒண்ணு, யாராவது இந்த மாதிரி ஸ்பீக்கர் கூட்டிட்டு வரணும்னா அவங்க என்ன பேச போறாங்கன்னு எழுதி வாங்குங்கன்னு. இதெல்லாம் வந்து அட்ராசிட்டி டு the கோர்னு சொல்லுவேன். நீங்கெல்லாம் வந்து மேடையில என்னெல்லாம் பேசியிருக்கீங்க, இன்னைக்கு அந்த பேசினதை ஒன்னொன்னையும் எடுத்து உங்க மேல கோர்ட்ல கேஸ் போட முடியுமா? நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிக்க முடியும்னு சொன்னீங்கல்ல, அப்ப நீங்க ஊரை ஏமாத்துனீங்களான்னு நாங்க கேட்டு கோர்ட்ல போய் கேஸ் போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அத்தனை வீடியோவும் நம்ம வச்சிருக்கிறோம்ல, இன்னைக்கு இதே பொது வலைதளத்துல இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். மூன்றரை வருஷமாக பள்ளி ஆசிரியர்களுக்கு அஹ் வந்து அவர்களுடைய பகுதி நேரம் வந்து முழுமைப்படுத்தப்படல, காலி இடங்கள் நிரப்பப்படல, வேஜ்ல சேலரியில இருக்கக்கூடிய டிஸ்கிரிபன்சி களையப்படல. இதுக்கு எல்லாம் இதெல்லாம் நீங்க பேசுனீங்கல்ல, ப்ராமிஸ் பண்ணீங்கல்ல, பொதுக்கூட்டத்துல பப்ளிக்ல பேசுனீங்கல்ல, அதை நான் உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் போட முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது எந்த அளவிற்கு முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். நீங்க பொய் பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்க வந்து அதை பாத்துக்கிட்டு இருக்கிறோம், வேற வழி இல்லை. ஏன்னா கருத்து சுதந்திரம், நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, நீங்க பேசுறீங்க. அப்போ ஒருத்தர் பேசினாருங்கிறதுக்காகவே அந்த கருத்து உங்களுக்கு ஏற்புடையதல்ல அப்படின்னா அவரை அடுத்த தடவை கூப்பிடாதீங்கன்னு சொல்லலாம். ஒருத்தர் ஊண்டா இருக்காருன்னா நீ அப்பா அவர் மாற்றுத்திறனாளி அவரு, நீ அவரை புண்படுத்திட்ட சாரி கேளுன்னு சொல்லலாம். அதற்காக நீங்க வந்து அந்த டீச்சரை, அதுவும் சைதாப்பேட்டை ஸ்கூல்லயும் அது மாதிரி நடந்திருக்கு. அந்த சண்முகம்ன்ற நபரையும் வந்து ஹெச்எம்மையும் டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. நீ ஒரு பொது கூட்டத்துல உன்னை சமரசம் பண்ண போன போலீஸோட முடிய புடிச்சு இழுத்தானே, அப்ப உங்களுடைய லேண்ட் ஆர்டர் எங்க போச்சு? யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டுல பெண்ணுக்கே பாதுகாப்பு இருக்குதா? அதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களால முடியுமா? மலக்குழி மரணத்தை பத்தி நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம சஃபாய் கர்மச்சாரியோட கமிஷனர் பேசியிருக்கிறாரு. அதற்கு இங்க கட்சியில உள்ள இளவல்களும் தோழமை சுட்டு சுற்றுறவங்க கூட வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் சரி பண்ண முடியாதவங்க இத பத்தி பேசுறாங்க. இதே இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுனாங்களே கவர்மெண்ட் ஸ்கூல்ல, அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடலாமா? கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல அவர் அவர்களுடைய மத வழக்கத்துக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே, எதற்காக வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் கொடுத்தாங்க? அந்த மைனாரிட்டியோடைய எஜுகேஷன்ல அவங்களை அப்லிஃப்ட் பண்றதுக்காக. உங்களை மத போதனை செய்யணும்னா உங்களுக்கு வந்து பிப்ளிக்கல் ஸ்கூல் இருக்கு, உங்களுக்கு மதரசாக்கள் இருக்கு, இங்க வேத பாடசாலை இருக்கு. இதே மாதிரி ஒரு ஸ்கூல்ல வந்து வேத பாடம் சொல்லி கொடுத்து நீ அதை கத்துக்கோன்னு சொல்லியிருந்தா இந்நேரம் இவங்க எல்லாம் சும்மா இருந்திருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த நாட்டினுடைய அவர் போய் பேசுனது ஏதாவது பொய் இருக்கான்னு பாருங்க அந்த கருத்துல. இதற்கு முன்னாடி ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த நாட்டில் உள்ள சித்தர்கள் அந்த மாதிரி உள்ள வரங்களை கைவர பெற்றிருந்தார்களா இல்லையா? இருந்திருக்கிறதுக்கு ப்ரூஃபே இருக்குது இல்ல. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க? ஆதிசங்கரர் அவர்கள் கூடு விட்டு கூடு போய் பார்த்துட்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவங்க பொய்ன்னு அவங்க சொல்ல போறாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ உனக்கு அதுல நம்பிக்கை இல்ல அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவர் பேசுவது பொய் அப்படின்னோ பிற்போக்குத்தனம்னோ அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கு போறதும், அந்த ஆசிரியரை உங்களால அந்த ஆசிரியரை தானே டிரான்ஸ்பர் பண்ண முடியும். குற்றம் செஞ்சவங்களை உங்களால பிடிக்க முடிஞ்சுதா? நாட்டுல இத்தனை லேண்ட் ஆர்டர் இஷ்யூ நடக்குது. கிருஷ்ணகிரியில அந்த என்சிசி போலி என்சிசி வச்சு, அப்ப இத்தனை நாள் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எஸ்எஃப்ஐ வந்து அங்க போராட்டம் பண்ணுது. எஸ்எஃப்ஐ அந்த இடத்துல கிருஷ்ணகிரியில போய் அவங்க எதாவது பண்ணாங்களா? எத்தனை இடத்துல ஆசிரியர்கள் பாலியல் வன்முறை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பேச்சு வருது. அந்த காலேஜுக்கு முன்னாடி போய் நீ நின்னியா? அது நம்ம இதே இடத்துல பாக்குறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்யாறுல ஸ்கூல் டாய்லெட்ல அப்படியே பாம்பு மொத்தமா நெளிஞ்சுகிட்டு கிடக்குது. அதை உன்னால சரி பண்ண முடிஞ்சுதா? அதுக்கு இந்த எஸ்எஃப்ஐ போய் போராட்டம் பண்ணுச்சா? அப்போ இது யாரு கையில இன்னைக்கு உள்ள எஜுகேஷன் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்துதான் இந்த சிந்தனையே வருது.
இப்போ இந்த இடத்துல வந்து மத சார்பாக பேசினா பேசினாங்க, இல்ல ரிலீஜியஸா ஆன்மீகமா பேசினாங்க அதனால அப்படின்னு எடுத்துக்கிறத விட ஹிந்து மதத்தை பத்தி பேசினாங்க, இல்ல இங்க பல ஆண்டுகளா இருக்க அந்த ஒரு கல்ச்சர் ஏதோ ஒரு அந்த ஒரு விஷயத்த பத்தி பேசினாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா இதே மாதிரி லயோலா காலேஜ்ல இருந்து ஒரு முக்கிய பதவியில இருக்கவர் வந்து ஒரு அஹ், கூட்டத்துல பேசும்போது சொல்றாங்க, நான் ஒன்றாம் வகுப்புல இருக்க அந்த பாடத்திட்டத்துல நான் சில விஷயங்கள் வந்து கிறிஸ்டியானிட்டி பேஸான விஷயத்த நான் திணிச்சிருக்கேன், நான் இன்டைரக்டா வச்சிருக்கேன்னு அவரே பேசுறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கூல் ஸ்கூல் காலேஜஸ்ல பாக்குறோம், கான்வென்ட் ஸ்கூல்ஸோ அந்த மாதிரி இருந்தா அங்க வந்து ஒரு சர்ச் பிரேயரா இருக்கட்டும் அதை தான் பேசுறாங்க.
ஏங்க, நீங்க பாடம் படிக்கும் போது பெரியார் யுனெஸ்கோ விருது வாங்கினார்னு படிச்சீங்களா படிக்கலையா?
ம்.
இன்னைக்கு அது பொய்ன்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்கல்ல. யோசிச்சு பாருங்க. வைக்கம் வீரர்னு அவருக்கு பட்டம் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல. வைக்கம் வீரரா எப்ப இருந்தாரு அவர்? அவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது இருந்தாரு. இவங்க பண்ண பொய்யும் புரட்டையும் விடவா மத்தவங்க எல்லாம் பொய்யும் புரட்டும் பேசுறாங்க? யோசிச்சு பாருங்க.
ம்.
அந்த தீகாவினுடைய ஒரு புத்தகம் எழுதிய ஒரு ஆத்தர் சொல்றாரு, திருச்சியில அம்மா மண்டபத்துல நாங்க நின்னுகிட்டு அங்க வர்ற ஐயருங்களோட பூனலை அறுப்போம், குடுமிய அறுப்போம், அவங்க அப்படியே நிப்பாங்க, மூட்டை கட்டி நாங்க அஹ் தீக்காத்திடலுக்கு அனுப்புவோம். அப்ப வந்து மறுநாள் ஐயா சொல்லுவாங்க, இங்க இருபது கிலோ தான் வந்திருக்கு, இங்க முப்பது கிலோ தான் வந்திருக்குது, பத்து கிலோ குறையுது, நீங்க இன்னும் வேகமா நடத்தணும்னு. அங்கெல்லாம் உங்களுடைய மனிதாபிமானம் எங்க போச்சு? ஒரு தனி மனிதனுடைய பூனலையும் குடுமியையும் அறுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க? யோசிச்சு பாருங்க. அப் இந்த இன்னைக்கு ஒரு ஹிந்து மதத்தை பத்தி ஒருத்தர் பேசுறான்னு சொன்னோடனே அத்தனை பேரும் பொங்கி எழறீங்களே, நீங்க பண்ணது எல்லாமே சரியான்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஆமா, அதேதான். இப்போ கான்வென்ட் அப்படின்றது வந்து பிரைவேடைஸ்டு செக்டர் ஆகும். அது கவர்மெண்ட் ஸ்கூல் அதுக்குள்ள வராது. சோ கான்வென்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து நம்ம பார்க்கிறோம், இப்போ ஒரு ஜனகணமன இல்ல த-, தமிழ் வாழ்த்து பாடல் பாடுற மாதிரி அவங்க வந்து அந்த சர்ச்சினுடைய சாங்ஸ் இருக்கட்டும், இங்கிலீஷ் வர்ஸ் தமிழ் சாங்ஸ் எல்லாம் அங்க பாடுறாங்க. சோ இது வந்து ஒரு பிரைவேட்டா இருந்தாலும் அங்க எல்லா மதத்துல இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் வந்து படிக்கிறாங்க. அண்ட் ஃப்ரைடே மாசஸ் வைக்கிறது. சோ இதெல்லாம் வந்து ஏற்புடையதா உங்களுக்கு தோணுது ஒரு எஜுகேஷன் சிஸ்டம்?
இல்ல, அதாவதுங்க, எது ஏற்புடையது எது ஏற்பில்லாதது அப்படிங்கிறது அந்தந்த மாணவர்கள் யாரையும் நம்ம யாருக்கும் கம்பல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. இதற்கு முந்தி நான் வேற ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்தப்போ கீழே உள்ள அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது அதுல ஒருத்தர் போட்டிருந்தாரு, நான் வந்து இந்த ஹாஸ்டல்ல தான் இருந்தேன், கண்டிப்பாக நாங்கெல்லாம் வந்து அந்த பிரேயர் அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னாரு. இதே மாதிரி இதே தமிழ்நாட்டுல அஹ் ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல அப்படி இருந்தா இவங்க அங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிறது தான். எனக்கு எல்லா மதத்தின் மேலயும் நம்பிக்கை இருக்காது, அவரவர்களுடைய நம்பிக்கை. நீங்க வந்து ஆஹ் ஒரு அவரவர்களுடைய மதத்தை ஃபாலோ பண்ணும்போது உள்ள விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பில்லாததாக இருக்கலாம், ஆனா அத பத்தி பேசுறதுக்குள்ள உரிமை உனக்கு இல்லை. ஏன்னா இது நான் என்னுடைய பிலீஃப், கான்ஸ்டிடியூஷன் அந்த உரிமையை எனக்கு கொடுக்குது. எப்படி நீங்க பிரீச் பண்ற உரிமையை உங்களுக்கு கொடுக்குதோ அதே மாதிரி நான் இது உண்மைன்னு நம்புறதுக்குள்ள நம்பிக்கைக்கு உள்ளதுக்கு சட்டம் எனக்கு கொடுக்குது உரிமை. அதுல நீங்க தலையிடுறதுக்கு நீங்க யாருன்னு சொல்லுவோம். சோ அப்ப இந்த மாதிரி கான்வென்ட்ல கான்வென்ட்ல யாரும் நுழைய முடியாது அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு கான்வென்ட்ல ஒரு தப்பு நடந்தாலும் இந்த அரசு அதற்கு பொறுப்பேற்று அதை பத்தி பேசணும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல் தனியா வந்து ஒரு டைரக்டரேட்டே இருக்குது. தனியார் பள்ளிகள் இயக்குனரகம்னு எதுக்கு இருக்குது? தனியார் பள்ளிகள் எப்படி இருந்தாலும் நீங்க விட்டுருவீங்களா? சிபிஎஸ்சி இங்க வரும்போது என்ஓசி வாங்கணும்னு கேக்குறீங்கல்ல, அப்ப அதே மாதிரி தானே இதுவும். ஒரு கான்வென்ட் நடக்குது இல்ல ஒரு மைனாரிட்டி ஸ்கூல் நடக்குதுன்னா பொதுப்படையாக நடத்தும் போது யாரும் எதுவும் கேட்க போறது இல்ல. ஆனால் நீங்க ஒரு இன்னொருத்தரை கம்பல் பண்ணும் போதோ இல்ல மதமாற்றம் செய்யணும்னு அவங்கள போர்ஸ் பண்ணும் போதோ உங்களுக்கு கண்டிப்பாக அரசு தலையிட வேண்டிய உரிமை அவங்களுக்கு இருக்கு, கடமை அவங்களுக்கு இருக்குது. நான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா என்னை விட்டுறணும். நான் அதாவது ஃப்ரைடே பிரேயர் போனது தப்பா ரைட்டா அப்படின்னா, நான் ஒரு ஹிந்து, நான் அங்க போறேன், என்னை வந்து நீ கண்டிப்பா பிரேயர் பண்ணியே ஆகணும்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல.
அப்ப நான் நீ பண்ணலையா நீ விட்டுடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பள்ளிக்கூடங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஆஹ் வந்து அந்த கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுடைய அந்த சண்டே ஸ்கூல் மாதிரி உள்ள புத்தகங்களை படிக்கிறதுக்குள்ள கிளாஸ் இருக்கும். மத்தவங்களுக்கு வந்து மாரல் ஸ்டடீஸ்ன்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு மொத்தமா எல்லாமே எடுத்துட்டாங்கல்ல, அதனாலதானே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கடவுள் மேல ஒரு ஃபெய்த்தே இல்ல. அப்போ அதாவது உங்களுக்கு வந்து ஒரு இறை நம்பிக்கை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கும் போதுதான் அந்த சமூகம் சீரழிஞ்சு போகுது அப்படிங்கிறது கண்ணெதிர நாம பா பாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
அதே மாதிரி இப்போ டீச்சர்ஸ் டே அன்னைக்கு பாக்குறோம், தாம்பரத்துல ஒரு பள்ளியில ஆசிரியர்களுக்கு வந்து மாணவர்கள் பாத பூஜை செய்யறாங்க. அதுக்கும் அன்பில் மகேஷ் அவர்கள் கேட்டிருக்காரு, இது எந்த இடத்துல உள்ள கல்ச்சர், எதை நீங்க வந்து பின்பற்றீங்க, சோ இதற்கான விளக்கம் எனக்கு கொடுக்க வேணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காரு.
ஆக்சுவலா பாத பூஜை எல்லாருமே நம்மளோட வயசுல பெரியவங்க உள்ளவங்களுக்கு செய்யறதுல எந்த தப்பும் இல்லை. இதுவும் ஒரு நம்பிக்கை தான். இந்த எனக்கு செய்ய பிடிக்கல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நாம அவங்கள ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை. அப்படி ஃபோர்ஸ் பண்ணி அதை பண்ண வச்சாதான் தப்பு. ஆனா இதே நாட்டுலதான் நீங்க பாத்திருப்பீங்க, பேண்டமிக் பீரியட்ல நாம சுத்தம் செய்கிற அந்த இவங்க இருக்காங்கல்ல, மீனியல் ஸ்கேவெஞ்சர்ஸ் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி மரியாதை பண்ணோம்னு நீங்க பாத்தீங்கல்ல, அது வந்து அவங்களுக்கு உயர்வாக கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, அல்டிமேட்டா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மரியா மரியாதை அது. அதாவது நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னா அதுக்கு நீ தான் காரணம், நான் ஒரு லைஃப்ல வந்து முன்னேறி வந்திருக்கேன்னா அதுக்கு நீ தான் காரணம். ஒரு திருமணத்தின் போது அவங்க அந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் அவங்க அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? நான் இவ்வளவு தூரம் வளர்ந்து நல்லபடியா வந்திருக்கிறேன், எனக்கு இந்த ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க, அதற்காக நான் உங்களுக்கு வந்து ஹானர் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. எல்லா இடத்துலயும் எல்லா காலத்திலயும் நமக்கு இருந்திருக்குது. இது வந்து அடிமைத்தனம் இல்ல. நீங்க வந்து உருவ வழிபாடு கூடாதும்பீங்க, ஆனா வந்து அஹ் பெரியார் சிலையை வச்சு அதுக்கு மாலை போடுவீங்க. அஹ் காக்காய்க்கு சாப்பாடு வச்சா அவங்க செத்தவன் வந்து சாப்பிடுவானான்னு கேட்பீங்க, ஆனா கருணாநிதியோடைய அஹ் சமாதியில போய் தயிர் வடையையும் முரசொலியையும் வைப்பீங்க. அப்ப உங்களுடைய நம்பிக்கை என்ன நம்பிக்கை சொல்லுங்க பாப்பா? அதே நம்பிக்கை தான் இந்த நம்பிக்கையும்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, மாணவர்களுக்கு அறிவியல் வழிதான் முன்னேற்றத்தோட வழியா இருக்கும், அதாவது அறிவியல் வழி மட்டும்தான் முன்னேற்றத்தோட வழி அப்படின்ட்டு சொல்றாரு.
அது வந்து என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, என் கண்ணுக்கு தெரியாததெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கக்கூடிய ரகம் அவங்கெல்லாம். நான் வந்து அவங்கள மாத்தணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி உங்க கண்ணுக்கு நேரம் தெரியாது, அது அறிவியல் தானே. அந்த கண்ணுக்கு நேரம் உங்களுக்கு அந்த எலக்ட்ரிசிட்டி தெரியுதா? தொட்டு பாருங்க. நீங்க தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதையும் ஏத்துக்க மாட்டீங்கல்ல, தொட்டு பாருங்க. அதே மாதிரிதான் எங்களுக்கு இறைவன் இருக்காருன்னு நாங்க நம்புறோம். எங்களுக்கு அந்த உணர்வு எங்களுக்கு இருக்குது. அந்த உணர்வுல தலையிடுறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட மிக பெரிய விஷயங்களை கொண்டதுதான் இந்தியா. அதனாலதான் இது பாரம்பரியத்துல சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க ஆஹ் யூகேல ரோமன் பாத் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்க நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு சின்ன பேலஸா இருக்கும். நடுவுல வந்து ஒரு சின்ன ஒரு நீரூற்று மாதிரி இருக்கும். அந்த நீரூற்று வந்து அஹ் கொஞ்சம் சூடா இருக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை பாக்குறதுக்கு you have to pay fifty pounds. ஆனா நீங்க இந்தியாவில நீங்க சார்தாம் அப்படின்ற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா கங்கோத்ரி யமுனோத்ரிக்கு ஆப்போசிட்ல ஒரு சைடு உங்களுக்கு வந்து சில்லுன்னு அவ்வளவு சில்லுன்னு மே பனிக்கட்டி உருகி கங்கையோடைய தண்ணி வந்துகிட்டே இருக்கும், யமுனையோட தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல சுடு நீர் இருக்கும். இது இது எந்த அறிவியலால ப்ரூவ் பண்ண முடியும்னு நீங்க சொல்லுங்க பாப்போம். அப்போ அறிவியலை மட்டும்தான் நான் நம்புவேன்னா கண்ணுக்கு நேரா இருக்கிற இதை நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? இன்னி வரைக்கும் எந்த அறிவியலாளர்களாலும் ப்ரூவ் பண்ணவே முடியல. அது எப்படி வருது, எங்க இருந்து வருது, ஏன் அப்படியே இருக்குன்றத கூட கண்டுபிடிக்க முடியல. அதுக்காக நீங்க அதை உணரக்கூடிய ஒரு விஷயத்தை இல்லைன்னு ஒத்துப்பீங்களா? யோசிச்சு பாருங்க.
ம்.
அவர் அவருடைய அஹ் என்ன சொல்றது, நமக்கு அறியாமை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. கவர்னர் இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லியிருந்தாரு, அதாவது அரசு பள்ளியில, அதாவது தமிழக அரசினுடைய பாடத்திட்டத்தை பத்தி அவர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இங்க பார்த்தோம்னா பிரதமர் அவர்கள் வந்து பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழே வந்து எங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாரு, அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இப்ப வந்து மகாவிஷ்ணு அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தூண்டுதல் இருக்கு, யாரோ வந்து நல்லா இருக்க இந்த ஒரு நல்லா இருக்க இந்த சுச்சுவேஷனை வந்து சீர்குலைக்கணும் அப்படின்ற விதத்துல பண்றாங்க.
நான் வந்து எப்படி தெரியுமா சந்தேகப்படுறேன், தமிழ்நாட்டுல வேற ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை பின்னால ஓடிக்கிட்டு இருக்கு, அதை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து செய்யறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல கேக்குறாங்க, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இன்னி வரைக்கும் கண்ணுக்கு நேர பட்ட பகல்ல அஹ் செத்தாரே அவரை, அந்த அவங்களெல்லாம் இன்னும் பெரிய அளவுக்கு கண்டுபிடிச்சு தண்டிக்க முடியலையே, நாடு முழுக்க லா அண்ட் ஆர்டர் இப்படி சந்தி சிரிச்சு கிடக்குதே, அஹ் இரட்டை குவளை முறையை எதிர்த்து ஆஹ் வந்து பெரியார் மண்ணுன்னு பேசக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஜாதிய பாகுபாடுகள் மிகப்பெரிய அளவிற்கு அதிகமாயிருக்குதே, இன்னைக்கு இப்படி இருக்குதே, ஒரு கோயிலை மூடக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு ஏங்க இப்போ வந்து ஒரு ஒரு மற்றொரு ஜாதியினரும் பட்டியல் இனத்தவர்களும் ஒரு கோயிலுக்கு போறதுல முரண் இருக்கு. நீங்க வந்து பெரியார் மண்ணு தானே பேசுறீங்க, சுயமரியாதை தானே பேசுறீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கணும்? போலீஸ் பாதுகாப்போட அந்த கோயிலுக்குள்ள போறதுக்குள்ள வழியை எடுக்கணுமா, இல்ல நீயும் கோயிலுக்கு போகாதன்னு கோயிலுக்கு மூடிட்டு போகணுமா? அப்ப கோயிலுக்கு மோ கோயிலை மூடிட்டு போனது உங்களுடைய இயலாமையை காட்டுகிறது. அதை எல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது இவங்க ஒவ்வொரு விஷயத்த கையில எடுப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு கனிமொழி அக்கா அவங்க சொல்லுவாங்க, ஸ்டேட் பேங்க்ல உள்ள வாசகங்கள் வந்து ஹிந்தியில வருது அப்படிம்பாங்க. ஏன்னா வந்து ஏர்போர்ட்ல ஹிந்தி தெரியலையான்னு கேட்டாங்கம்பாங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா வேற ஒரு பிரச்சனை இங்க ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த பிஎம்சிய பத்தி பேசினாங்க, பிஎம்சில அப்படி ஒரு விஷயங்கள் இங்க இல்ல. ஏன்னா எந்த உங்களுக்கு வந்து முழுக்க சம்பளத்தை குடுக்கறோம் அப்படின்னு சொல்லி ஒரு எந்த இடத்துலயுமே இல்ல. நீங்க பாத்திருப்பீங்க, they will support the faculty for their salaries. Support அப்படிங்கிற வார்த்தை நமக்கு தெரியும், அதுக்கு என்ன அர்த்தம் தெரியும். இப்பயும் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க லாங்குவேஜ் டீச்சரை மூன்றாவது மொழிக்கு அப்பாயிண்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதற்குள்ள சப்போர்ட் நாங்க குடுக்கறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இதை நீங்க எப்படி மடைமாற்றம் பண்ணீங்க? எங்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியல நீங்க. அப்ப இன்னைக்கு எல்லாரும் வந்து என்ன கேட்டாங்க, எங்க அப்படி இருக்குன்னு சொல்லுன உடனே அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. இப்படி வேற வேற விஷயங்கள் இந்த தமிழகத்துல நடக்கும் பொழுது அதை உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனா மக்கள் வந்து மறந்துருவாங்க இன்னொரு விஷயத்த அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல செய்யக்கூடிய விஷயம் இது.
இந்த ஒரு விஷயம் தொடர்பாக மகாவிஷ்ணு அவர்கள் கைது செய்யப்பட்டுட்டாரு. சோ இந்த கைதுல விசாரணைக்கும் கூட்டு போயிருக்காங்க. என்னதான் விசாரணை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு மன்னிப்பு கேட்டா இது முடிஞ்சிரும் அப்படின்ட்டா அதுக்கு மேல இந்த விஷயம் க்ளோஸ் அப் ஆயிரும்.
இல்ல, நாம வந்து சட்ட வல்லுநர்கள் கிடையாது. ஆனா நேத்து ரெண்டு மூணு சேனல்ல வந்து இதை பற்றி விவாதம் நடந்தப்போ ஒரு சட்ட வல்லுநர் சொன்னாரு, இது வந்து அவர்களை அவமரியாதை செஞ்சது, மனம் புண்படுத்தினதுன்னு வேணா போட முடியுமே தவிர மத்தபடி கோர்ட்ல வந்து நிக்கிறதுக்குள்ள விஷயம் எதுவுமே இல்லை. அதாவது இந்த கேஸ் வந்து ஸ்டாண்ட் ஆறதுக்குள்ள விஷயம் எதுவுமே இல்ல இங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அப்ப நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கைதே அர்த்தமற்றதுன்னு நான் சொல்லுவேன். ஒருத்தர் உனக்கு நேரம் வர்றாரு, அவரே முந்தா நாள் பையனை எனக்கு வந்து அவனுக்கு அந்த பையனை காப்பாத்தணும்ன்ற எந்த கட்டாயமும் எனக்கு கிடையாது. அவன் சொன்ன விஷயம் ரைட்டா தப்பான்றது மட்டும்தான் எனக்கு பிரச்சனை இங்க. சோ அப்ப அந்த நபர் வந்து சொல்றாரு, நான் ஆஸ்திரேலியால இருந்து வந்துகிட்டு இருக்கேன், நானே நேர்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் குடுக்கறேன்னு சொன்ன பிறகு இவங்க ஏதோ அவங்களாக அதை கண்டுபிடிச்ச மாதிரியும் அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போய் கைது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஃபுல் ஜிமிக்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஆஹ் மக்களை வந்து எப்போதுமே ஒரு உணர்வு கொந்தளிப்புலயே வச்சிருக்கணும். அப்பதான் நீங்க வந்து விலைவாசி ஏறுறதை பத்தி பேச மாட்டீங்க. இந்த ரோடு வந்து இந்த ஃபார்முலா ரேஸ்ல மிகப்பெரிய கெட்ட பேரு, அந்த கெட்ட பேரை மாத்துறதுக்காக உள்ள விஷயங்கள் இதுதான் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியுது.
இவருடைய கைது வந்து யாரையோ திருப்திப்படுத்துறதுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு வந்து இதுல ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திக காரங்களும் எஸ்எஃப்ஐயும் கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் தான் பேசிட்டு இருக்காங்க. அவர்களை திருப்திப்படுத்த வேணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முழு மூச்சாக இருக்குது. இன்னைக்கு ஒரு திமுக எல்லா பள்ளிக்கூடங்களுக்குள்ளும் போக முடியுது, கம்யூனிஸ்டால போக முடியுது. ஆனால் ஒரு கல்வியாளராக கூட நம்மளால அங்க போக முடியல அப்படிங்கிற கூடியது எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுங்க. ஒரு ஒரு என்ஜிஓ போய் உங்களுக்குள்ள ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா ஆயிரம் டீடைலிங் கேட்கிறவங்க இவங்க வந்து இவர்களெல்லாம் போகும்போது கட்சி சார்ந்த நபர்கள் தானே, கட்சி சார்ந்த நபர்கள் மட்டும் எப்படி அங்க உள்ள போக முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்ப இங்க முழுக்க முழுக்க யாரை திருப்திப்படுத்துறதுக்கு இது நடத்துது அப்படிங்கிறது தெரியுது. ஆளுநர் அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாரு, அதற்கு உதயநிதி அவர்கள் பதில் சொன்னாங்க. அஹ் வந்து இருக்கிறதுலயே இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் சிறந்த கல்வின்னு நானும் அதை ஒத்துக்கிறேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன மயில்சாமி அண்ணாதுரையோ அவர் சொன்ன அஹ் வீரமுத்துவேலோ பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவங்க. நீங்க உங்களுடைய தாத்தா சமசீர் கல்வியில படிச்சவங்க இல்ல. அந்த சமசீர் கல்வி வந்த பிறகுதான் தமிழகத்தினுடைய கல்வி கீழே நோக்கி போச்சு. இன்னைக்கு மொழி வளத்துல நாம இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத இவர்களால மறுக்க முடியுமான்னு பார்க்கணும். ஒரு எட்டாம் கிளாஸ் குழந்தைக்கு சர்வே சொல்லுது, அத்தனை சர்வே ரிப்போர்ட்டும் இருக்குது. ஒரு ரெண்டாம் கிளாஸ் குழந்தையோட மேத்தமெட்டிக்ஸும் நாலாம் கிளாஸ் குழந்தையோட தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பாட புத்தகத்தை ஒழுங்கா படிக்க முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கிறது உண்மை. இது எப்ப தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னா யூபிஎஸ்சி தேர்வுகள்ல முப்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து மெயின்ஸ் எழுதி இருபத்தி ஏழு பேர் செலக்ட் ஆகும் போது தெரிஞ்சுது. அப்ப த இந்தியாவிலேயே இதுதான் சிறந்ததா இந்த, ஏன்னா இந்த சமசீர் கல்வி எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இதை எதிர்த்து பேசின அஹ் இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. இந்த சமசீர் கல்வியை வந்து ஜெயலலிதா அம்மா எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க, இதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், இது குறைவாக தரம் குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கோர்ட் அதை தள்ளுபடி பண்ணியது. அதை பிறகுதான் அதை ஏத்துக்கிட்டு அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஆனா அப்ப அதையாவது அவர்கள் மனசுல வச்சு அதற்காகவாவது இவங்க எதிர்த்து பேசியிருக்கணும். ஆனா யார சப்போர்ட் பண்ண இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அழிக்கிறதுக்கு முழு மூச்சுல இறங்கியிருக்காங்கன்னு தெரியல.
மேம், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.